இன்றைய வேத வசனம் ஏசாயா 41:10. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆம், கர்த்தர் எப்பொழுதும் நம்முடன் கூட இருக்கிறார். அப்படி இருக்கும் போது அவர் ஏன் முதலில் பயப்படாதே என்று சொல்ல வேண்டும்? நாம் நம்முடைய சூழ்நிலைகளை கண்டு பயப்படும் போதும், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போவதினாலும், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படுவதினாலும் நம்முடைய விசுவாசம் தளர்ந்து போகிறது அல்லது நம்முடைய பெலன் குறைந்து போகிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தர் நமக்கு பெலன் தருகிறார். பயப்படாதே மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாக. அவர் நம்மோடு இருக்கும்போது வேறு என்ன பெலன் நமக்கு வேண்டும்? பவுல் அறிக்கையிடுகிறார், என்னை பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு. இந்த பெலன் தருகிற வார்த்தையை வெறுமனையாக வாசித்துவிட்டு கர்த்தருக்கு தோத்திரம் என்று சொல்லி கடந்து போவதினால் நம்முடைய சூழ்நிலை மாறப்போவதில்லை. அதை சொல்லி செயல்படுத்த வேண்டும். எப்படி என்றால், சூழ்நிலைகளை கண்டு பயப்படாமல், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல், வியாதியை கண்டு கலங்காமல், பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாமல், நீர் என்னுடன் இருக்கிறீர் என்று சொன்னீரே, நீர் நிச்சயம் பார்த்துக் கொள்வீர் என்று நம்புகிறேன். இதுதான் விசுவாசம். கர்த்தர் உங்களோடு இருப்பதை பார்ப்பீர்கள். ஆகையால் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால் பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் நினைத்து பார்க்காதபடிக்கு உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.